மகர ராசி என்பர்களே, புரட்டாசி மாதத்தின் சாதகமான விஷயங்கள் என்ன, பாதகமான விஷயங்கள் என்ன, நிறை குறைகள் என்ன, வழிபாடு என்ன, இதை பார்க்கணும். இதற்கு 9 கிரகங்களும் சேர்ந்து தான் பலன் தரணும்னு சொன்னாலும் நம்ம தினப்பலனுக்கு சந்திரனையும் மாத பலனுக்கு மாத கோள்களையும் எடுத்துக்கிறது வழக்கம். ரொம்ப அதிகமாக அதை பற்றி எடுத்துகிட்டு சொல்லி அதிலிருந்து பலன்களை நம்ம எடுப்போம். அப்படியாக கணிச்சிருக்கிறோம். அந்த பலன்களை பார்க்கும்போது முதல்ல சூரியன் அஷ்டமத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்தது தான் ஆவணி மாதம். இப்போ அவர் 9ஆம் இடத்திற்கு வந்து அந்த மாதம் முழுக்க அங்கே இருக்க போகிறார். 10ஆம் பாவமான ஜீவனஸ்தானத்தில் மாதம் முழுக்க செவ்வாயுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. புதன் உங்கள் ராசிக்கு அந்த பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்திலும் ஜீவனஸ்தானத்திலும் சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஜீவனாதிபதி மாதம் தொடங்கும் போது 8ஆம் இடத்துலையும் அதன் பிறகு மாதத்தினுடைய கடைசி வாரம் 9ஆம் இடத்துலையும் நீச்சமடைந்து சஞ்சரிக்க போகிறார். இதிலிருந்து உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, புதனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. 9, 10ஆம் இடங்களில் அவர் சஞ்சரிக்கிறார். 9ஆம் இடத்து அதிபதி தான் அவர். 10ஆம் இடம் நட்பு கிரகமான சுக்கிரனுடைய வீடு. பொதுவாக 10ஆம் இடத்திற்கு எந்த ஒரு கிரகம் வந்தாலும் நல்லது பண்ணும் அப்படின்னு எடுத்துக்கலாம், ஒரு சில நிலையை தவிர. அப்படியாக புதன் அனுகூலமாக இருக்கார். புதன் அனுகூலமாக இருக்காருன்னா அவர் எப்படிப்பட்ட பலனை தரணும்? அவர் 9 மற்றும் 6ஆம் இடத்திற்கு அதிபதி. யாருக்கெல்லாம் உடலுபாதை இருக்கிறதோ அதற்கு தீர்வு கிடைக்கும். எதனால் முதல்ல இந்த பலனை சொல்கிறோன்னு கேட்டால், மகர ராசிக்கு 6ஆம் இடத்துல குருவுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. அப்போ மகர ராசி என்பர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலம் இது. அதாவது ஆண்டுக்கோளில் குரு 6ல் இருக்கிறதுனால மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு உடல் உபாதை இருக்குது அப்படின்னா அதற்கு என்ன தீர்வு, என்ன வைத்தியம், என்ன பண்ணுறதுனால உடல் உபாதை வருது, எதை செய்யக்கூடாது, இதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். தெரிந்து அந்த வைத்தியத்தை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு அது நல்லபடியாக கேட்கும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கலாம். இது முதல் பலன். ரெண்டாவதாக, யாருக்கெல்லாம் பிரயாண தடை இருக்கிறதோ அந்த தடையானது விலகும். வெளியூருக்கு போகணும் அல்லது வெளிநாட்டுக்கு போகணும், அதுக்கான ஒரு கமிட்மெண்ட் இருக்குது. ஆனால் போகிறதுக்கான வாய்ப்பே வரலை, என்ன பிளான் பண்ணாலும் ஏதாவது ஒன்று தடையாகுது, போகிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி சில பேருக்கு அதற்கான முன்பதிவு டிக்கெட்லாம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் சரியாகும். கோயிலுக்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்க, குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அது போக முடியலன்னு சொன்னால் அது இப்போது உங்களுக்கு சரியாகும். இப்படியாக பிரயாணங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அப்புறம் உயர்கல்வி சம்பந்தமான அனுகூலம் இருக்கிறது. ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறதுக்கான ஆர்வம் இருக்குது, பொருள் இல்லை, கல்வி கடன் கிடைக்கிறதுல பிரச்சனை இருக்கிறது, அல்லது வேலையை விட்டுட்டு போய் படிக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது, திரும்ப வேலை கிடைக்குமா அப்படின்லாம் யோசிக்கிறீங்க. அந்த உயர்கல்வின்னு சொல்லக்கூடிய ஒரு பலனானது இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கிறது. அது சம்பந்தமாக தீர்க்கமான ஒரு முடிவு உங்களால் எடுக்க முடியும். இதெல்லாம் முதல்ல புதனை வைத்து சொல்லக்கூடிய பலன்களாக இருக்கிறது. அடுத்ததாக சூரியன். சூரியன் 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அப்போ பித்திருக்காரகன் பித்திருஸ்தானத்தில் இருக்கார். இதில் தனுர் ராசிக்கு பித்திருக்காரகன் பித்திருஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெறுவார். அது ஒரு விதமான பலனாக எடுத்துக்கொள்ள முடியும். இப்போ மகரத்துக்கு பித்திருக்காரகன் பித்திருஸ்தானத்தில் இருக்காருன்னு சொன்னால் அது ஒரு விதமான பலனாக இருக்கும். அப்படியாக 9ல் சூரியன் இருக்கார், புதனுடைய வீட்டில் இருக்காருன்னு சொல்லும்போது அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னால் அதை சரிப்படுத்துறதுக்கான வைத்தியம்லாம் உங்களால் செய்ய முடியும். அதற்கான பொருள், அதற்கான நேரம் இதெல்லாம் கிடைக்கும். பிறகு அந்த 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய சமயத்தில் உயர் அதிகாரின்னு சொல்லக்கூடியவர், அதுபோல் முதலாளின்னு சொல்லக்கூடியவர், இவங்கெல்லாம் சூரியன் சம்பந்தமான ஆதிக்கத்தில் வரக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் நடந்து கொள்ளும்போது உங்களுடைய வேலையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இவங்களுக்கு எகென்ஸ்டாக நீங்கள் போகக்கூடாது. அதே போல் அரசு சம்பந்தமான சட்டத்திட்டங்கள், விதிமுறைகளை நீங்கள் சின்ன அளவுலேருந்து பெரிய அளவு வரைக்கும் சரியாக கடைபிடிக்கும் போது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக சுக்கிரன், இவர் வந்து இந்த மாதத்தில் 8, 9ஆம் இடங்களில் சஞ்சரிக்கிறார். மகர ராசி மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் நாம் சொல்வதுண்டு, 9 கிரகங்களில் 8 கிரகங்கள் வந்து பலம் இழந்து போயிட்டாலும் கூட சரி, 8 கிரகங்கள் வந்து நான் பலனே தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கிளம்பி போயிட்டாலும் சரி, கதவை மூடிக்கிட்டாலும் சரி, சுக்கிரன் நல்லா இருந்தால் அவங்க பிழைச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா அந்த சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதியாக வருவார். முழுக்க முழுக்க நற்பலனை தரக்கூடிய ஒருவர். அந்த சனிக்கு நட்பு கிரகமாக இருப்பார். ராசி அதிபதி சனி வந்து அந்த சுக்கிரன் வீட்டில் தான் போய் உச்சபலம் அடைவார். முழுக்க யோகாதிபதியாக வரக்கூடிய ஒருத்தர் சுபராக வரக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கிறது. அப்படிப்பட்ட சுக்கிரன் மாதம் தொடங்கும்போது 8ல் இருப்பார். 8ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து இருக்கும்போது மறைந்து இருக்கிறார், பலனை தர முடியாதுன்னு சொல்லலாம். கேதுவோடு சேர்ந்திருக்கார். சரி, மாறுறாருன்னு பார்க்கும்போது நீச்சம் அடைஞ்சிறார். அப்போ சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. அதனால் மகர ராசியில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் நல்ல ஓய்வு, நல்ல ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா சாப்பிட்ணும், நல்ல பொழுதுபோக்கு ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேளிக்கை, பொழுதுபோக்கு இந்த விஷயங்களை தவிர்த்து விட வேண்டும். இதை எதிர்பார்க்க முடியாது. ஒன்று படிப்பு படிப்பு படிப்புன்னு அதிலே இருந்துடணும், வேலை வேலை வேலைன்னு அதிலே இருந்துடணும். இதை முடிச்சுட்டு வரீங்க இல்லையா, உடம்பை பார்த்துக்கணும், அதனால் வந்து தூங்கிடணும். இதை தவிர நீங்கள் வந்து இந்த உல்லாசமாக இருக்கக்கூடிய விஷயங்களை அப்படியே வந்து கட் பண்ணணும். அதை வந்து செஞ்சிட்டிங்கன்னு சொன்னால் இந்த மாதத்தில் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்காக செலவு பண்ணுறீங்க, அதுக்காக லீவு போடுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே சுக்கிரனை கலத்திரக்காரகன்னு எடுத்துக்கும் போது மகர ராசியில் திருமணமான கணவன்மார்கள் மனைவி இடத்துல குறை குற்றம் கண்டுபிடிக்கிறது, வாக்குவாதம் பண்ணுறது, சண்டை போடுறது, கோபித்துக்கிறது அதிகமாக ஒரு சில பேர் எதிர்பார்ப்பாங்க. இன்னும் வேலைக்கு போய் இன்னும் நிறைய சம்பாதிக்கணும், தாய் வீட்டிலேருந்து கொண்டு வரணும், தாய் வழி உறவினர்கள் சம்பந்தமாக, அதாவது மனைவியுடைய கூட பிறந்தவர்கள் வந்து ஏதாவது உதவி பண்ணணும், இந்த விஷயங்கள்லாம் எதிர்பார்க்கவே எல்லாரும் கிடையாது. யார் அப்படி பண்ணுறீங்களோ அவங்க இதெல்லாம் எதிர்பார்க்கவே கூடாது. அப்போ மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுக்கும் இந்த விஷயம் பொருந்தும். அப்போ கணவனிடத்தில் கொஞ்சம் அனுசரணையாக இருக்கணும். அவர் வந்து கம்பேர் பண்ணிவிட்டு உங்கள் அக்கா தங்கை இருக்காங்க, அவங்களுடைய ஹஸ்பண்ட்லாம் வந்து நிறைய இன்கம் இருக்குது, நிறைய ஏர்ன் பண்ணுறாங்கன்னு சொன்னால் அந்த ஒப்பீடு போன்ற விஷயங்கள் செய்கிறதோ அல்லது அதிகமான எதிர்பார்ப்பு போன்ற விஷயங்களையும் குறைத்து கொண்டா இந்த மாதத்தில் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம எப்படி ஒரு விஷயம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் தைரியமாக போய் வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள், வேலை கிடைக்கும், சொத்து வாங்குங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ அதுபோல் பாதகமான விஷயத்தையும் அறிவுறுத்த வேண்டியது நம்முடைய கடமை. அப்படியாக மகர ராசி என்பர்களுக்கு சுக்கிரபலம் இந்த மாதத்தில் இல்லை. அப்போ இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளணும். அடுத்து செவ்வாய். பொதுவாக மகர ராசிக்கு செவ்வாய் வந்து நேரடியாக பலன் தருவாரா அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டிய ஒரு நிலை இருக்காது. ஏன்னா ராசி அதிபதி சனிக்கு செவ்வாய் பகை கிரகமாக வருவார், பாதகாதிபதியாகவும் கூட வருவார். ஆனால் செவ்வாய் ராசியில் வரும்போது உச்ச பலத்தை அடைவார். அப்படிப்பட்ட செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலையில் எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ அவ்வளோ பலன் கிடைக்கும். அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் முழுக்க முழுக்க கவனம் வைக்க வேண்டியது, ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது உங்களுடைய உத்தியோகம்தான். அதில் தான் உங்களுக்கு பலனானது இருக்கிறது. இந்த மாதத்தின் வழிபாடு என்னென்னா ராசியாதிபதி சனி. அதனால் பொதுவாகவே நீங்கள் சனிக்கிழமை வழிபாடு செய்யணும். இது புரட்டாசி மாதமாக வந்துட்டதுனால புரட்டாசி சனிக்கிழமை விரதம், அப்படி இல்லைன்னு சொன்னால் வழிபாடு, இந்த நாளில் செய்யக்கூடிய தான தர்மங்கள், இதுதான் இந்த மாதத்தின் பலன் தரக்கூடிய பரிகாரம், வழிபாடு.